dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் 10 வசனம் 6. நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். நான் அவர்களுக்கு இரங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். திரும்பவும் எங்கள் மேலே அன்பு வைத்து ஆண்டவரே எங்களை ஆண்டவரே நிலைப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் எங்களை பலப்படுத்தும்படியாய் கர்த்தர் இந்த நாளிலே உம்முடைய இரக்கத்தை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க அருளி செய்தபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம் பக்கமாய் திரும்பி வரும்பொழுது சுவாமி ஆண்டவரே உம்மை பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே யார் ஆண்டவரே பலவீனமாய் காணப்படுகிறார்களோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை பலப்படுத்தி பயப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவரே பலப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீங்க ரட்சித்து ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே ரட்சிப்பை கட்டளையிட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீ திரும்பவும் நினைக்க பண்ணுகிற தேவனாய் அவர்கள் மேலே திரும்பவும் இறங்குகிற தேவனாய் நீங்க இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே தள்ளிவிடப்படாதவர்களைப் போல இருப்பார்கள், அதற்காய் ஸ்தோத்திரம். இனி ஒரு நாளும் தேவ சமூகத்திலிருந்து நீ உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்கள் தள்ளிவிடப்படுவதில்லை ஆண்டவரே. நீர் அவர்களுடைய ஜெபத்துக்கு செவி கொடுத்து ஆண்டவரே திரும்பவும் பழைய நிலைமையிலே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்து நிறுத்துவீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். யோபுவை நினைத்தீங்க ஆண்டவரே. ஆண்டவரே முன்னிருந்ததை காட்டிலும் ரெட்டிப்பாய் கொடுத்து அவனை ஆசீர்வதித்த தேவன் இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் முன்பு வியாபாரம் பார்த்ததை விட, முன்பு வேலையில உயர்வை கண்டதை விட ஆண்டவரே முன்பு ஊழியத்திலே ஆண்டவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டது போல இனி வர்ற நாட்களை இன்னும் அதிகமாய் காணும்படியாய் இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை பிள்ளைகளுடைய படிப்பிலே பிள்ளைகளுடைய எதிர்காலத்திலே காணும்படியாய் கர்த்தர் இந்த நாளை நீங்க நினைவு கூர்ந்தபடினால் நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு செவி கொடுக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இந்த வசனத்தை உரிமை பாராட்டி தேவ சமூகத்துல வந்து நிற்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.